இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஒரு நல்ல பன்னீரில் ஒரு நல்ல சைட் டிஷ் பண்ண போகிறோம். யூஸ்வலாக நம்ம பன்னீரில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி தான் பண்ணுவோம், இல்லை பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து பன்னீரை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு. இது வந்து திகட்டாது. பன்னீர் யூஸ்வலாக கொஞ்சம் சாப்பிடும்போது திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் திகட்டாது. ப்ளஸ் வந்து சப்பாத்திக்கு நீங்கள் சாப்பிடும்போது அது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரியும் நல்லா அதில் எல்லா விதமான இதுவும் போட்டு நம்ம நல்லா பண்ண போகிறோம். அந்த சைட் டிஷ் வந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா எப்போவுமே அதே மாதிரி பண்ணிக்கலாம்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு அது நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்ட்ராங்கான சோயா சாஸ் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். சோயா சாஸில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதை நல்லா நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டொமேட்டோவை ஒரே ஒரு டொமேட்டோ அரைச்சி அதையும் பன்னீரில் போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். இது மேரினேட் பண்ணியாச்சு. இது இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்புறம் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக நம்ம ஆனியன், அதுக்கப்புறம் கேப்சிகம், அதுவும் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது லைட்டாக ப்ரௌனாக இருக்குது. நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக பண்ணிடலாம். இது எப்போவுமே நம்ம பன்னீரை வந்து என்ன பண்ணுவோம்னா காஜு அந்த இதெல்லாம் அரைச்சி ஊற்றி பன்னீர் பட்டர் மசாலா தான் நம்ம பண்ணுவோம். அதுக்கு பதிலாக பன்னீர் அந்த முந்திரி எல்லாம் சேர்த்து அது கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தி, அதே சமயம் அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பன்னீர் ஹெவியாக இருக்காது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் ஆனியன் ஃப்ரை பண்ணிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும். வந்து கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த கேப்சிகம் போட்டுக்கலாம். சோயா சாஸில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், நம்ம இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் போரலைன்னா வேணால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த நேரம் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா வந்து அடியில் பிடிச்சிடாத அளவுக்கு ஒரே ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணியை நம்ம இந்த ஜாரில் ஊற்றி லைட்டாக அதில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ நம்ம பன்னீர் போட்டுடலாம். மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 minutes வந்து அதை கொதிக்க விடலாம். 2 to 3 minutes cook பண்ணால் போதும். ஒரு 2 நிமிஷம் இப்படி பெரட்டி விட்டு நம்ம அந்த கேப்சிகமோட கலர் மாறுறதுக்குள்ளே அந்த உப்பெல்லாம் சேரணும். அதனால் கொஞ்ச நேரம் எல்லா மசாலாவும் அதோட ஆட் ஆகிறதுக்கு 2 நிமிஷம் கிளறி விடலாம். இப்போது ஃபைனலாக ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இதுதான் இதில் இந்த பெப்பர் சேர்க்கறதுனால ரொம்ப ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, ஃபுல்காஸ் மெயினாக நம்ம வந்து ஃபுல்காஸ் பண்ணும்போது ஆயில் இல்லாமல் அதுக்கு இது சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. Protein ரிச் இது. அடிக்கடி குழந்தைங்களுக்கு, பெரியவங்க கூட சாப்பிட வேண்டிய ஒரு ஐட்டம். நிறைய Protein இருக்குது இதில்.